யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. எனக்கருமையான தேவஜனமே, இன்றைக்கு தேவனால் அருளப்படுகிற வார்த்தை ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது. ஆமென். சமாதானமாயிருக்கும்படிக்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆமென். எனக்கருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் நிந்தி சிந்திக்க சிந்திக்க வேண்டும், நாம் சமாதானமாய் இருக்கிறேனா? ஆமென். இன்றைக்கு ஒரு மனிதனுடைய சமாதானத்தை கெடுப்பது என்ன என்று பார்க்கும் பொழுது, அவனுடைய பார்வை, அவனுடைய வாயின் வார்த்தை, அவனுடைய இருதயத்தின் சிந்தனைகள், அவனுடைய நடக்கைகள். ஆமென். இது சீர்படுத்தப்பட்டால் அது சமாதானமாயிருக்கும். ஹல்லேலூயா. ஆமென். இவைகள் சீர்படாது இருக்கிறதுனால இன்னைக்கு சமாதான குலைச்சல் உண்டாகிறதை நாம் உணர்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, அப்ப சமாதானம் உண்டாக வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் என்ன செய்ய வேண்டும்? சமாதானம் உண்டாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், நம்முடைய கடமைகளை, அவரவருடைய கடமைகளை சரியாய் செய்ய வேண்டும் ஒன்று. இரண்டாவது, நம்முடைய பார்வை, ஆமென், சோத்திரம், பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாயின் வார்த்தை பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம்முடைய நடக்கை தேவனுக்கு உகந்ததாய் இருக்க வேண்டும். எனக்கருமையான தேவஜனமே, நம்மை நாமே நிதானிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு சமாதானம் உண்டாகும். அப்போ நம்ம நம்ம சமா இனி ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைக்கு சமாதானம் குறையுது என்று கேட்டால், வீட்டில் நடக்கிற சம்பவத்தை நாம் தேவனிடத்தில் சொல்லாமல் மனிதர்களிடத்தில் சொன்னோமானால் நாம் சமாதானம் கெடுக்கிறவர்களாயிருப்போம். சமாதானம் கெட்டு போகும். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்ம வீட்டில் குடும்பத்தில் ஒரு சம்பவம் நடந்தால் அதை முதலாவது தேவனிடத்துக்கு தெரியப்படுத்துங்கள். அது எப்படி தெரியப்படுத்த வேண்டுமா? ஆமேன், சோத்திரம். சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். எனக்கு அருமையான தேவஜனம், இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? ஆமேன். பக்கத்தில் சொல்லுகிறோம், இல்லை வீட்டில் குடும்பத்தில் ஒரு சம்பவம் நடந்தால் உடனே ஃபோன் போட்டு என் குடும்பத்தில் இப்படி நடக்குதுன்னு சொல்லி எங்கெங்கேயோ சொல்லி விடுறோம். அதனால நம் குடும்பத்தின் சமாதானம் கெட்டு போகிறது. எனக்கு அருமையானவர்களே, ஆமேன். அப்படிப்பட்ட சிந்தைகளிலிருந்து நான் வெளியிலே வர வேண்டுமானால் தேவன் சொல்லுகிறார், என்னிடத்தில் நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார் என்று ஆமென் வார்த்தை சொல்லுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, கூடுமானால் எல்லாவரோடு சமாதானமாய் இருக்க ஆமென் பழகுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சமாதானத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஏனென்றால் ஏனென்றால் நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சமாதான குலைச்சலை உண்டு பண்ணுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. எனக்கருமையானவர்களே, ஒருவரை ஒருவர் குறை சொல்லாதபடிக்கு, குற்றம் சொல்லாதபடிக்கு ஆமென் தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவர்களாய் இருப்பீர்களானால் நீங்கள் சமாதானமாய் இருப்பீர்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனிடத்தில் அர்ப்பணிக்கலாமா? நாம் சமாதானமாய் இருக்க என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. இனி ஆமென் ஸ்தோத்திரம் யாரையும் குறை சொல்லுவதோ குற்றப்படுத்துவதோ இராதபடிக்கு உம்மை நோக்கி பார்க்கிறவராய் இருப்பேன் என்று சொல்லி அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். அல்லேலூயா, ஆமென். உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, பாவை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான இந்த நாளை தந்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் தேவனுடைய மகிமை விளங்கினதற்காய் நன்றி. பிள்ளைகளை ஆசீர்வதிய சுவாமி. ஆமென். சமாதானத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.